காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் வந்திருக்குன்னா, மயில் மீன் சின்னது, அடுத்து மத்தி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மத்தி வந்திருக்கு, அயிலை வந்திருக்கு, கிளி மீன் வந்திருக்கு, கிளி மீன் வந்திருக்கு, அப்புறம் புறா மீன் வந்திருக்கு, விலை மீன் வந்திருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனெல்லாம். வெலை மீன் வந்திருக்கு, கிளி மீன்லேயே கொஞ்சம் பெருசு வந்திருக்கு, நெய் மீன், குட்டி நெய் மீன் வந்திருக்கு நண்பர்களே. நண்டு வந்திருக்கு, கும்பலா வந்திருக்கு, கிளி மீன் வந்திருக்கு, லேனா பாறைன்டுவாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். லேனா பாறை வந்திருக்கு. இன்றைய வரவு மீன் வகைகள் இவ்வளோதான் நண்பர்களே, பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு வெரைட்டி வந்திருக்கு. வேணுன்றவங்க வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம். God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you நண்பர்களே.